அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான நவராத்திரி நல்வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நம்ம இந்த நவராத்திரி தொகுப்புல தொடர்ந்து பல கதைகளை பற்றி நாம் பார்த்திருக்கிறோம். அம்மன் எவ்வாறு அவதரித்தாள், அவள் ஏன் கொண்டாடப்படுகிறாள், நவராத்திரிக்கும் அம்மனின் கதைகளுக்கும் என்ன சம்பந்தம் என்பதை பற்றி எல்லாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம் மக்களே. அந்த வகையில் ஆறாம் நாளான இன்று எந்த தெய்வத்தின் கதையை பற்றி நாம் பார்த்து இருக்கிறோம் என்பதை வீடியோவில் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க மக்களே. வாங்க கதைக்குள்ள போலாம். அந்த காலத்தில் மகிஷாசுரன் என்னும் அசுரன் கடுமையான தவம் ஒன்றை புரிந்து வந்தான். அவன் தவம் புரிந்து கொண்டிருந்த தெய்வம் பிரம்மதேவன். ஆம், பிரம்மாவும் இவனின் தவ வலிமையைக் கண்டு அவன் வேண்டியதை அளிக்கலாம் என சொல்லி அவன் முன் தோன்றினார். அவன் கேட்ட வரமோ பிரம்மாவிற்கே வியப்பாக இருந்தது. எவராலும் என்னை அழிக்க முடியாது, தேவர்களும் மனிதர்களும் அதனுள் அடக்கம் எனச் சொல்லி வரத்தையும் கேட்டான். அவன் புரிந்த தவத்தின் வலிமை காரணமாக அந்த வரத்தை அவனுக்கு அளிக்க வேண்டியாயிற்று. பின்னர் இந்த வரத்தின் பேரினால் மகிஷாசுரன் அகந்தையோடு உலகை ஆட்சி செய்ய ஆரம்பித்தான். அவன் எங்கே போனாலும் அழிவு, பயம், இருள் மட்டுமே பரவியது. தேவலோகமே கூட அவன் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. மக்கள், முனிவர்கள், தேவதைகள் எல்லோரும் தினமும் அவனைக் கண்டு பயத்தில் அஞ்சி நடுங்கி வந்தனர். அப்பொழுது எல்லா தேவதைகளும் தேவர்களும் அனைத்துருவமே சென்று சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகியோரிடம் வந்து, உலகம் முழுவதும் மகிஷாசுரனின் கொடுமையால் அழிந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு காப்பாற்றும் வழி ஒன்று உங்களிடம்தான் இருக்கிறது. தயவு கூர்ந்து நீங்கள் மூவரும் இதற்கான உபாயத்தை கண்டறிய வேண்டும் எனச் சொல்லி மன்றாடி நின்றனர். அப்பொழுதே அந்த மூன்று பெரும் தெய்வங்களும் சக்தியிலிருந்து ஒரு ஒளி ஒன்று பிறந்தது. அந்த ஒளியிலிருந்து காத்யாயனி என்னும் தேவி உருவ பெற்றார். முகத்தில் 1000 சூரியர்களின் பிரகாசம், 8 கரங்களுடன் வலிமையான ஆயுதங்களும் சிங்கத்தை வாகனமாகவும் கொண்டு தேவியானவள் அவதரித்தாள். இப்படியாக வீரத்தோடு அவள் தோன்றினாள். காத்யாயனார் என்ற முனிவரின் இல்லத்தில் அவள் தோன்றிய காரணத்தினால் காத்யாயனி என்று அழைக்கப்பெற்றார். மகிஷாசுரன் தனது படைகளுடன் தேவியை எதிர்கொள்ள போர்க்களம் பூண்டான். போர்க்களம் முழுவதும் சிங்கத்தின் கர்ஜனை ஒளியால் குலுங்கியது. தேவியின் கண்கள் தீ போல பளிச்சிட அவள் சிரிப்பு அசுரர்களின் இதயத்தையே அதிரச் செய்தது. கையில் இருந்த வில்லை எடுத்து அம்புடன் பாய்ச்சிய பொழுது அசுரர்கள் அனைவரும் நிலத்தில் விழுந்து மடிந்தனர். சங்கிலியால் சிங்கமும் கர்ஜித்து பாய்ந்தது. அசுரர்களை அது நசுக்கி தள்ளியது. மகிஷாசுரன் கோபத்தில் என்னை யாரும் வெல்ல முடியாது எனச் சொல்லி நமட்டுச் சிரிப்போடு போர்க்களத்தில் அலறினான். அவன் சில சமயங்களில் யானை போல மாறினான், சில சமயங்களில் புலி போலவும் மாறினான். பின்னர் மனிதன், இறுதியில் மிக வலிமையான ஒரு எருமை வடிவத்தை அவன் எடுத்திருந்தான். ஒவ்வொரு வடிவத்திலும் அவன் அசுர சக்தியை முழுமையாக வெளிப்படுத்தி வந்தான். அவன் அசுரன் அல்லவே. ஆனால் தேவி இதற்கெல்லாம் தளரவில்லை. அவள் ஒரு கரத்தில் சக்கரத்தை வீசிக்கொண்டும் மற்றொரு கரத்தில் வாளை அசைத்துக் கொண்டும் மற்ற கைகளில் இருந்து சங்கிலிகள், திரிசூலம் என பல ஆயுதங்களையும் பயன்படுத்தி போராடி கொண்டிருந்தாள். அவள் சிங்கம் போல் கர்ஜித்து பாய்ந்தது. அது அசுரப்படையை விரட்டி போட்டது. போர்க்களத்தில் தீ, ரத்தம் இவையெல்லாம் கலந்து வானத்தில் ஒரு அகன்ற நீல நிறம் பூண்ட ஒரு கருமையான வடிவமுடைய நீளமாக அது மாறியது.
மகிஷாசுரன் தனது எருமை வடிவத்தில் கொடூரமாக பாய்ந்து வந்து கொண்டிருந்தான். அவன் சண்டையை முடித்துவிடும் வகையில் மிகுந்த ஆற்றலுடன் தன் கொம்புகளை பயன்படுத்தி சிங்கத்தையும் தேவியையும் தாக்கினான். ஆனால் தேவி சிங்கத்தின் மீது நின்றவாறு திரிசூலத்தை எடுத்துக்கொண்டு ஒரு கணத்தில் நேராக அவன் மார்பை நோக்கி எறிந்தாள். திரிசூலம் அவன் இதயத்தை கிழித்து கொண்டது. மகிஷாசுரன் தலையில் விழுந்து சக்தியின் கதியினால் உயிரை விட்டு போனான். அந்த நொடியே உலகம் முழுவதும் ஒளி வீசி பறந்தது. வானத்தில் இருந்த கருமேகங்கள் விலகிச் சென்றன. மக்கள் மகிழ்ச்சியில் கண்ணீர் விட்டனர். தேவிகள் அனைவரும் தேவர்கள் அனைவரும் ஜெய் மாதா காத்யாயனி என்று முழக்கத்தை அவர்கள் முன்னிறுத்தனர். ஜெய் மாதா காத்யாயனி, ஜெய் மாதா காத்யாயனி என அனைவரும் 3 முறை கூறினர். வானத்தில் தும்பிகள் ஒலித்தன. பூமியில் தழைத்திருந்த அனைத்துமே செழுமையாக மாறிப்போனது. அதன் பின் மக்கள் அனைவரும் நாங்கள் பெற்ற செல்வம், வளம், தைரியம் அனைத்தும் உன்னால்தானே தேவி என்று அவர்கள் அம்மனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மஞ்சள் நிற ஆடையுடனும் மஞ்சள் பூக்களை கொண்டும் அம்மனை அலங்கரித்து வழிபட்டு வருகின்றனர். இன்றைய தினமும் நவராத்திரியின் 6வது நாளில் பக்தர்கள் காத்யாயனியை வணங்கி அவள் அளிக்கும் செல்வத்தையும் தைரியத்தையும் வேண்டுகின்றனர். இந்த கதைச்சாரம் செல்வமும் வளமும் இருந்தால் அதை காக்கும் தைரியம் அவசியம் வேண்டும். அகந்தையுடன் வாழ்பவர்களுக்கு இறுதியில் அழிவே நிலை. நம்பிக்கை, தைரியம், அன்பு இவைதான் காத்யாயனியின் உருவமாக இருந்து வருகிறது. இன்றைய தினம் நீங்கள் காத்யாயனி கதை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறது முதல் முறை அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டிருந்த மக்களே, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. தொடர்ந்து இது போன்ற புது கதைகளோடு அடுத்த முறை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் கதைகள் உங்கள்.